நேர்மையின் பலம் வாழ்க்கையை மாற்றும் கதை. இந்த கதையின் இறுதியில் உங்கள் மனசாட்சியை கேளுங்கள். நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? அந்தோணி ஒரு சாதாரண நபர். இரவு நேரத்தில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கிறான். வழியில் ஒரு பண சேமிப்பு பை அவனுக்கு தென்பட்டது. அவன் அதிர்ச்சியாக அதை எடுத்து திறந்து பார்த்தான். உள்ளே ரூபாய் 5 லட்சம். அந்தோணி, இது கடவுள் கொடுத்த பரிசா இல்லை, இது யாருடைய பணமோ என்று குழப்பமாக அங்கே நின்றான். என்ன செய்யலாம் என்று தெரியாமல் அச்சூழலில் அந்தோணி தனது நண்பன் ரமேஷுக்கு தொடர்பு செய்கிறான். உடனே அவன் நண்பனும் அங்கு வந்தடைந்தான். அவன் எப்போதும் குறுக்கு வழி தேடும் ஒரு மனிதன். ரமேஷ் அந்தோணியிடம் கூறுகிறான், நடுக்கம் வேண்டாம், நீ ஏழை, இந்த பணம் உன் வாழ்க்கையை மாற்றும், இது யாருக்கும் தெரிய போவதில்லை என்று அந்தோணியிடம் ரமேஷ் கூறினான். அந்தோணி மௌனமாகிறான். அவன் மனசாட்சி அவனிடம் பேசத் தொடங்குகிறது. அந்தோணி தன்னைத்தானே கேட்கிறான், இது என்னுடையதா? இல்லை, இதை நான் வைத்துக் கொள்வதா? இல்லையா? அவன் இரவு முழுவதும் தூங்க முடியாமல் பதட்டமாக இருக்கிறான். காலையில் மணி 7 விடிந்தவுடன் அந்தோணி நேராக போலீஸ் நிலையத்திற்கு செல்கிறான். அந்தோணி காவல் அதிகாரியிடம், ஐயா, இது யாருடைய பணமோ அவர்களிடம் சேரட்டும் என்று அந்த பணத்தை ஒப்படைக்கிறான். அவன் மனதில் அமைதி நிலைத்தது. அந்தோணி காவல் நிலையத்தை விட்டு புறப்படுகிறான். 3 நாள் கழித்து அந்தோணிக்கு ஒரு அழைப்பு வருகிறது. ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அந்த அழைப்பு வந்தது. அந்த நிறுவனத்தின் முதலாளி அவனை அவருடைய நிறுவனத்துக்கு அழைக்கிறாரு. அந்தோணி அந்த நிறுவனத்துக்கு செல்கிறார். அந்த நிறுவனத்தின் முதலாளி அந்தோணியை பார்த்து, நீதான் அந்த நேர்மையான மனிதனா? இது என்னுடைய பணம் தான், நீ திருப்பி தந்ததற்கு மிக்க நன்றி. அந்தோணி ஆச்சரியமாக நிற்கிறான். முதலாளி அந்தோணியிடம், நான் உன்னை மிகவும் நம்புகிறேன், என் நிறுவனத்தில் நாளை வேலைக்கு வா என்று அந்தோணியிடம் கூறுகிறார். அந்தோணி வாழ்வின் மிகப்பெரிய வாய்ப்பை பெறுகிறான். நேர்மையானவனுக்கு வாழ்வில் எப்போதும் வெற்றி. சமயம் வந்தபோது உங்கள் மனசாட்சி என்ன சொல்கிறது என்பதை கேளுங்கள். நேர்மையானவன் சந்தோஷமாக வாழ்வான். ஏமாற்றும் தரும் சந்தோஷம் நிலைக்காது. உண்மையான நம்பகத்தன்மை என்றுமே ஒரு நாள் வெற்றியை தரும். இந்த கதையை உங்கள் நண்பர்களோட பகிருங்கள். இது அவர்களின் வாழ்க்கையை மாற்றலாம்.
Be Bliss Glad YouTube channel, like and subscribe. Thank you.